ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு gardening அப்டேட் தான் பார்க்க போகிறீங்க. gardening அப்டேட்டில் என்னடா குக்கீஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செடி நட போகிறோம். ஸோ இந்த குக்கீஸ் இருக்கக்கூடிய அந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து நமக்கு வந்து கப் மாதிரி இருக்குது. ஸோ இதை எப்படினாலும் நம்ம வேஸ்ட்டில் தூக்கி போட தான் போகிறோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதில் கொஞ்சம் சீடெல்லாம் நம்ம போடலாம். நம்ம இல்லாமலே சீடு முளைக்கிறதுக்கான ட்ரே வாங்கி வச்சுருக்குறோம்ல. ஸோ அதுவுமே இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இதுவுமே நம்ம தொட்டாலே இது ரொம்ப இதாகி போயிடும், டேமேஜ் ஆகும். ஸோ நம்ம வாங்கியிருக்க ட்ரேயும் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இதையே நம்ம வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து தூக்கி போடலான்னு தான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் நிறைய கோகோபீட் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லா சீட்ஸுமே நம்ம மேக்ஸிமம் கோகோபீட்டில் வச்சாக்கி சூப்பராக வந்துடுது, முளைச்சி வருது. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த கோகோபீட்டை செலக்ட் பண்ணேன். ஸோ நம்ம வந்து சீடு முளைக்க போடும்போது எப்போவுமே நம்ம உரம் இருக்குதுல்ல, உரம் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி வெறும் கோகோபீட்டோ இல்லைன்னா வெறும் மண்ணோ நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறமா அந்த செடி கொஞ்சம் வளரும்ல, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஒரு 15 டேஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் லைட்டாக அந்த மண்புழு உரம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் க்ரோத்து. ஸோ வந்து நம்ம இன்றைக்கி வரோம் கோகோபீட் தான் எடுத்து வச்சுக்கோம். இதுதான் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க மொத்த சீடுமே இவ்வளோ இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில சீடு மட்டும்தான் நம்ம முளைக்க போடுற மாதிரி இருக்கும், நிறைய டேமேஜ் ஆகின்னு தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த ட்ரேயில் என்ன பண்ண போகிறோம்னா, பீட்ரூட் சீடு இருக்குல்ல, அதுதான் முளைக்க வைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது பூச்செடி முளைக்க வைக்கலாம் அப்படின்னு தான் இதை எடுத்தேன். நான் இன்னும் ஒரு பூச்செடி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் ஃப்ளவர் சீட்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்ததுக்கப்புறமா இன்னும் இதில் வந்து இந்த மாதிரி முளைக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு காய்கறி மாதிரி ஏதாவது போடலான்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து பீட்ரூட் முளைக்க வச்சுருக்கேன். இதில் சைடில் சுற்றி எல்லாமே நான் வந்து பீட்ரூட் சீடு தான் முளைக்க வைக்க போகிறேன். ஸோ சென்டரில் இருக்குதுல்ல, அதில் வந்து கொஞ்சம் கேரட் சீட்ஸ் வந்து முளைக்க போடலாம் அப்படின்னு தான் ஐடியா வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மே மாதம் ஏதோ நான் வந்து சீடு முளைக்க போட்டேன் ஏப்ரல் டைமில். ஸோ அப்போ வந்து எதுவுமே முளைக்கலை, இந்த பீட்ரூட் கேரட் எல்லாமே முளைக்கலை. ஸோ இப்போ நல்லா மழை பெய்யுது. இப்போ இனி வந்து நமக்கு ரெய்னி சீசன் வேறு. ஸோ இப்போ முளைக்க போட்டால் முளைக்கும் அப்படின்னு சொல்லி தான் பீட்ரூட்டும் கேரட்டும் நான் வந்து இந்த தடவை செலக்ட் பண்ணியிருக்கேன் போடுறதுக்காக. ஸோ இது முளைச்சி வந்ததுக்கப்புறமா இதோட அப்டேட் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரைடே வந்து இந்த சீடெல்லாம் முளைக்க போட்டிருக்கிறோம். ஸோ இது என்னைக்கு வந்து இது முளைச்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு டே பை டே இதோட அப்டேட்டை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு லாங் வீடியோவாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லா சீடுமே நம்ம முளைக்க போட்டாச்சு. இனி என்னென்னா நம்ம லைட்டாக அந்த வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ஸ்ப்ரேயர் வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லாமல் நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றணும்னு வைங்களா, ஸோ இது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிரும். ஸோ நான் வந்து அந்த நமக்கு வந்து இந்த வாட்டர் ஸ்ப்ரே இருக்குல்ல, அந்த வச்சு தான் அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம தினமும் ஒரு 2 டைம்ஸ் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும். ஏன்னா கொக்கோபீட் வச்சுருக்கனால 1 டைம் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், அதில் தண்ணி வந்து தாங்கி நிற்கும். அதுக்கப்புறமா இது நம்ம அந்த ரோஸ்மேரி செடி நட்டு வச்சோம்ல, ரோஸ்மேரி செடி வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப பட்டு போச்சு, ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து இனி திளத்து வருமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ இருந்தாலும் அதுக்கான பிளேஸில் அதை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் இதில் வந்து ஒரு 3 புடலங்காய் விதை வந்து முளைக்க வச்சுருக்கிறேன். ஸோ புடலங்காய் எல்லாமே நான் இது வரைக்கும் கார்டனில் போட்டதில்லை. ஸோ இந்த டைம் வந்து ஒரு 3 சீடு போட்டிருக்கிறேன். முளைச்சி வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதையும் நம்ம இதை முளைக்க வச்சுட்டு லைட்டாக தண்ணியை வந்து தெளிச்சு விட்டாலே போதும். ஸோ இந்த செடியெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணி நம்ம கையில் தெளித்தாலுமே தாக்கு பிடிக்கும். ஆனால் அந்த கேரட் எல்லாமே அப்படி இல்லை, ரொம்ப டேமேஜ் ஆகிரும். ஸோ அதுக்கு வந்து ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த குட்டி பாட்டில் என்னென்னா சொரக்காய் தான் முளைக்க வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம ரீபாட் பண்ண தான் போகிறோம். அதுக்கு வேண்டி நான் வந்து குட்டி பாட்டில் தான் இந்த சொரக்காய் சீடுமே முளைக்க போட்டிருக்கிறேன். இதுவுமே நான் ஃபஸ்ட் டைம் முளைக்க போடுறது. ஸோ எப்படி வருது அப்படின்னு தெரியலை. ஸோ இனிதான் நம்ம எதுனாலும் நம்ம ஒரு இது செய்து பார்க்கும்போது தானே நமக்கு அதோட அனுபவம் என்னன்னு தெரியும். ஸோ அதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கிறேன். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.